வேங்கை வயல் விவகாரத்தில் பத்து பேருக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்த கோரி சிபிசிஐடி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுந்தர். வணக்கம் சுந்தர், என்ன காரணத்திற்காக இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது, விவரங்கள் என்ன?
வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் டிஎஸ்பி பால்பாண்டி தலைமையில் கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஒன்பது நபர்களுக்கு மேல் அந்த பகுதியில் உள்ள வேங்கை வயல் இறையூர் கிராம மக்களிடம் அதாவது விசாரணை நடத்தி அவர்களுடைய வாக்குமூலங்களை பதிவு செய்து இதில் வந்து முப்பத்தி ஒரு நபர்களிடம் டிஎன்ஏ ரத்த மாதிரி பரிசோதனையானது எடுக்கப்பட்டு மாதிரி மாதிரி முடிவுகளும் எடுக்கப்பட வந்துள்ளன. முடிவுகளும் வந்து அதாவது அந்த முடிவில் வந்து மலம் கலந்த நீரில் செய்த மாதிரி மாதிரி முடிவுக்கும் டிஎன்ஏ ரத்த மாதிரி பரிசோதனை செய்த முடிவுக்கும் மாறுபாடு இருப்பதால் முப்பத்தி ஒன்பது நபர்களிடம் எடுக்கப்பட்ட டிஎன்ஏ ரத்த மாதிரி பரிசோதனையானது செல்லுபடி ஆகாமல் போய்விட்டது. இந்த நிலையில்தான் டிஎஸ் அதாவது மேலும் இந்த சம்பவத்தில் பத்து நபர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினால் மட்டுமே இந்த வழக்கில் முன்னேற்றம் ஏற்படும் என்று சிபிசிஐடி போலீசாரால் புதுக்கோட்டை மாவட்ட வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீது விசாரணையானது கடந்த ஒரு நான்கு அதாவது நான்கு முறை விசாரணை ஏற்ப விசாரணை செய்யப்பட்டு வாய்தா வாய்தா போடப்பட்டு இன்று சற்று முன்னர் விசாரணைக்கு வந்த நிலையில் ஏற்கனவே சிபிசிஐடி டிஎஸ்பி ஆக இருந்த பால்பாண்டி திடீரென்று மாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக தஞ்சை டிஎஸ்பி கல்பனா தத் நியமிக்கப்பட்ட நிலையில் இன்று அதாவது மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்யப்பட்டிருந்த அதாவது பத்து பேருக்கு உண்மை கண்டறியும் சோதனை செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்திருந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். ஏனென்றால் ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது நபர்களும் எடுக்கப்பட்ட டிஎன்ஏ ரத்த மாதிரி பரிசோதனையானது செல்ல செல்லாத செல்லத்தக்கது அல்ல என்று முடிவுகள் வந்த நிலையில் தற்போது வந்து இந்த உண்மை கண்டறியும் சோதனை செய்வதற்கு எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை என்று கூறி தற்போது வந்து அந்த மனுவை வந்து ஜெயந்தி நீதிபதி ஜெயந்தி வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.